தமிழ் மேடைகளின் சிங்கப்பெண் அன்பிற்கினிய பர்வீன் சுல்தானா மேடம் அவர்களே, கோட்டாட்சியர் அவர்களே, எங்கள் மக்கள் கவிஞன், எங்கள் மண்ணின் கவிஞன் அறிவுமதி ஐயா உள்ளிட்ட ஆன்றோர்களே, எங்கள் பட்டிமன்றத்தின் தோழமைகளே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிலாம் சொன்னால் எங்கள் ஊரில் எல்லாரும் கை தட்டுவாங்க. ரொம்ப நன்றி. பாரதியின் ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிற தலைப்பிலே நான் கொஞ்ச நேரம் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். வெற்றிடத்தை காற்று நிரப்பும் அப்படிங்கிறது அறிவியல். வெற்றிடத்தை காற்று நிரப்பும் அப்படிங்கிறது அறிவியல். கிட்டத்தட்ட கம்பனுக்கு பின்னால் காலம் விட்ட வெற்றிடத்தை தன்னையே இட்டு நிரப்ப வந்த ஒரு மாபெரும் கவிஞன் தான் நம்முடைய மகாகவி பாரதி. உலகத்தில் நிறைய கவிஞர்கள் காலத்தை வென்றெடுக்கக்கூடிய எத்தனையோ கவிதைகளை படைத்திருக்கிறார்கள். எத்தனையோ கவிஞர்கள் தங்களை நிலைநிறுத்தக்கூடிய மகா கவிகளாக தோன்றியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் தன்னை மிகச்சிறந்த அடையாளமாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கவிஞனுமே உலகம் முழுக்க. காளியை பற்றி பாட வேண்டுமென்றால் காளிதாசன், இயற்கைக்கு தாகூர், புரட்சிக்கு நசீம் ஹிக்மத், புதுமைக்கு விட்மன், தேசியத்திற்கு இக்பால், குழந்தைக்கு பிரவுனிங், அழகிற்கு கீட்ஸ், வீரத்திற்கு பைரன், பெண்ணுரிமைக்கு ஷெல்லி, மொழிக்கு ஏட்ஸ், பொது உடைமைக்கு நெரூடா, இரங்கற்பாவிற்கு தாமஸ் கிரே, தத்துவத்திற்கு எலியட் என்று ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு கவிஞனை இந்த உலகம் கொடுத்து அழகுபடுத்தி இருக்கிறது. ஆனால் இத்தனை துறைகளையும் ஒட்டு மொத்தமாய் ஒற்றை கவிஞனாய் தமிழில் முதன் முதலில் கையில் ஏந்திய ஒரே யுகக்கவிஞன் நம்முடைய மகாகவி பாரதி மட்டும்தான். பாரதி அடிப்படையிலேயே ஒரு ஆன்மீகவாதி. நீங்க நல்லா கவனிக்கணும், பாரதி மதவாதி இல்லை, ஆன்மீகவாதி. மதம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. பாரதி ஆன்மீகவாதி. அதனால்தான் எல்லா சமயங்களையும் ஒரே சமயத்தில் ஒன்றாக அவனால் நேசிக்க முடிந்தது. அதையும் தாண்டி பாரதியின் ஆன்மீகம், இவன் மானுடன், இது மரம், இது புலி, இது புழு என்று எந்த உயிரினத்தையும் பிரித்து பார்க்காமல் எல்லா உயிரினத்துக்குள்ளேயும் தன்னை பார்க்க முடிந்த, தனக்குள் எல்லா உயிர்களையும் பார்க்க முடிந்த உன்னதமான ஆன்மீகம் பாரதியின் ஆன்மீகம். அதனாலதான் பாரதியால சொல்ல முடிந்தது, உயிர்கள் எல்லாம் தெய்வங்கள் இன்றி பிரிதொன்றில்லை. எல்லா உசுருமே தெய்வம் தாயா. உங்களுக்கு முன்னாடி நீங்க எதை எதை பார்க்குறீங்களோ அது அத்தனையும் தெய்வம் தான் என்கின்ற ஒரு உயர்ந்த சிந்தனை பாரதிக்கு இருந்தது. அதுதான் பாரதியினுடைய ஆன்மீகமாக மலர்ந்தது. அதனாலதான் எல்லா சமயத்தையும் அவனால் பேச முடிந்தது. கடையத்துல அவங்க மனைவி ஊரில் அவன் இருக்கும்போது கடையத்துக்கு பக்கத்தில் பொட்டல் புதூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு அழகான தர்கா இருக்கிறது. அங்கே பாரதி இஸ்லாத்தின் இஸ்லாம் மார்க்கத்தின் மகிமை என்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சொற்பொழிவாற்றியிருக்கிறார். அந்த சொற்பொழிவை தொடங்குறதுக்கு முன்னாடி அவன் ஒரு கவிதையை சொல்லி தொடங்குகிறான். அல்லாஹ் பற்றிய ஒரு கவிதை. கல்லாதவராயினும் உண்மை சொல்லாதவராயினும் பொல்லாதவராயினும் தவம் இல்லாதவராயினும் நல்லவரை நீதியின்படி நில்லாதவராயினும் எல்லாரும் வந்தேத்தும் அளவில் யம பயம் கெடச் செய்பவன் அல்லாஹ் எங்கள் அல்லாஹ் என்று பாரதி பாடியிருக்கிறான். அதுல ஒரு வரி, யம பயம் கெடச் செய்பவன். யாரு நமக்குள்ளே அச்சம் இல்லாமல் நம்மை நிமிர்ந்து நிற்க வைக்கிறார்களோ அவங்க எல்லாருமே நம்ம தெய்வம் தான். அதனாலதான் கருத்த மாரியின் பெயர் சொன்னால் காலனும் அஞ்சுமடா என்று சொன்னான். யாரெல்லாம் யம பயம் இல்லாம நம்மளை நிலைநிறுத்த செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நாம் வழிபடுகிற தெய்வம்தான் என்று அல்லாவையும் காளியையும் ஒரே இடத்தில் வைத்து பாரதியால் மட்டும்தான் பார்க்க முடியும். அவன் இந்த மண்ணின் ஒற்றுமை சமூகத்திலிருந்து முளைத்த வித்து. அது பாரதி இந்த மண்ணிலிருந்து எடுத்துக்கொண்ட ஆன்மீகத்தின் அடிப்படை துளி. அது பாரதியால மட்டும்தான் சொல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவை பத்தி அவன் எழுதுறான், உண்மை என்ற சிலுவையில் கட்டி உணர்வை ஆணி தவம் கொண்டு அடித்தால் வன்மை பேருயிர் இயேசு கிறிஸ்து வானமேனியில் அங்கு விளங்கும். சத்தியம்ங்கிற உண்மையை உங்களுக்குள்ளே எடுத்து நீங்க சிலுவையாக ஏந்தி கொண்டு தவம்ங்கிற ஆணியால உங்களை அடிச்சிங்கன்னு வைங்களேன், இயேசு கிறிஸ்து உங்க முன்னாடி தோன்றுவார். ரொம்ப சாதாரணமா சொன்னா, எவன் உண்மையா இருக்கானோ அவனுக்கு முன்னால் இயேசு உயிர்த்து எழுவார் என்று பாரதி நமக்கு அடையாளம் காட்டுகிறார். பாரதியுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது பாருங்க. அதனாலதான் காலம் காலமாக சமயம் குறித்தோ இல்லை தன்னுடைய படைப்பை எழுத துணிகிறவர்கள் காப்பு செய்யுள்னு ஒன்று எழுதுவாங்க. அப்படி எழுதும்போது அவங்க வழிபடுகிற சமயத்தின் கடவுளை வச்சு தான் எழுதுவாங்க. இதுதான் மரபு, இதில் ஒன்றும் குற்றம் கிடையாது. அதனாலதான் ஆத்திச்சூடியை ஔவை எழுதும் போது சொன்னா, ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை தொழுதேத்துவோம் நாமே அப்படின்னா, சிவனை முன்னிறுத்தி விநாயகனை வழிபாடு செஞ்சு ஆத்திச்சூடியை ஔவை எழுதுனா. ஆனால் புதிய ஆத்திச்சூடி எழுத கிளம்பிய, புதிய ஆத்திச்சூடியை எழுத புறப்பட்ட பாரதி என்ன சொல்லி தொடங்கினான் தெரியுமா? ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன், மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதன் இயல்பு ஒளியுறும் அறிவாம் என்று இருபது நூற்றாண்டில் யாரும் எழுதத் துணியாத ஒரு காப்பு செய்யுளை முதன் முதலாக இந்த மண்ணில் விதைத்தவன் நம்முடைய யுகக்கவிஞன் பாரதி. அவனுடைய ஆன்மீகம் அப்படி ஒளியாக சுடர்விட்டு எரிந்தது. அப்படி ஒரு உள்ளொளி இருக்கிற ஒருத்தனால் தான் இப்படி எழுத முடியும். ஏன்னால் இந்த ஒற்றுமை என்பது நம்ம மண்ணினுடைய அடையாளங்க.
ஏன் நாமக்கல் ஐயா, நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் குருசாமி பாளையம்னு ஒரு ஊரில் ஒரு சுப்பிரமணியர் கோயில் இருக்குது, சிவசுப்பிரமணியர் கோயில். அங்கே பங்குனி உத்திரம் ஒவ்வொரு வருஷத்துலையும் என்ன தெரியுமா நடைமுறை, வழிபாட்டு முறை? இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றாக போய் அங்கே நின்று ஒருவரை ஒருவர் ஆற தழுவிக்கொண்டு ஒருவருக்கொருவர் சந்தனம் பூசிக்கொண்டு எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இது நூற்றி பதினெட்டு வருடங்களாக இந்த தமிழ் மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நம்ம தமிழ் மண்ணின் மரபு. சமயம் கடந்து மனிதனை நேசிக்கக்கூடிய அன்பு. இந்த பங்குனி உத்திரங்க காரைக்குடிக்கு பக்கத்துல பால் குடம் ஏந்தி கொண்டு முருக பக்தர்கள் எல்லாம் அப்படியே நடந்து வர்றாங்க. பங்குனி வெயில் அப்படியே தார் கொதிக்குது, செருப்பு கூட போடாம நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய பெரியவர் அவங்க வர்ற பாதையில ஒரு குழாயை பிடிச்சுக்கிட்டு தண்ணியை பீச்சி அவங்க பாதங்களிலும் அந்த பாதையிலும் அடித்து கொண்டே இருக்கிறார். அந்த பாருக்குள்ளும் பரவுகிறது. அது தண்ணீரின் ஈரம் இல்லை, அந்த இஸ்லாமிய பெரியவரின் மனசின் ஈரம் என்று நம்ம எல்லாராலும் உணர முடிகிறது. அந்த ஈரம் தான் இந்த மண்ணின் ஈரம். ஏன்னா இந்த ஒற்றுமை நம்முடைய தமிழகத்துக்கு உரித்தான சொத்து. அதை பாரதி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லி வைத்தான். அதனால தான் பாரதியால் சொல்ல முடிந்தது. அந்த ஆன்ம ஒளி, அந்த உள் ஒளி உள்ள இருந்ததுனால தான் பாரதி பாடுனா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா எங்கள் இறைவா. நம்ப முடியுதாங்க? பாரதி வீட்டில் அடுத்த வேளை சோத்துக்கு வழி கிடையாது, வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு வழி கிடையாது, வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய போறோங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. ஆனாலும் எது குறித்தும் பயம் இல்லை. ஏன்னா அந்த ஆன்ம ஒளி அவனுக்குள்ளே சந்தோஷத்தை கொடுத்தது. வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஆனா அவன் பாடுறான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா. ஒரு கோடி கூட கிடையாது நமக்கு, ஒரு கோடிக்கு எத்தனை சைபர் நம்ம ஆளுகளுக்கு தெரியாது. ஆனா அவன் சொல்றான் எத்தனை கோடி, அவன் கோடிக்கு மேல கோடிக்கு மேல அடுக்கிக்கிட்டே போறான். அப்ப பாரதி சொன்னது பொய்யா? வீட்டில் சாப்பாட வழி இல்லை, ஆனா நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கேன்னு எப்படி சொன்னான்? ஒருவேளை பாரதி பொய் சொல்லியிருப்பானா? பொய் சொல்லக்கூடிய புலவனா பாரதி? அபிராமி பட்டர் உட்கார்ந்துருக்கிறார், தியானத்துல உட்கார்ந்துருக்கிறார், கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கிறார். இந்த புருவ மத்தியில அப்படியே ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு ஒளி வட்டம் அப்படியே அவர் இதயத்தை நோக்கி அப்படியே சுத்துது. அதுக்குள்ள ஒரு பெண் அப்படியே மலர்ச்சியாக சிரிக்கிறாள். அந்த பெண்ணு எப்படி இருக்கிறா? அவளுடைய உச்சி திலகம் இருக்குல்ல, அது உதிக்கின்ற செங்கதீரா இருக்கான். சூரியனே ஒருத்தி பொட்டா வச்சுட்டு வந்து உள்ள இருக்கிறாங்க அவ மனசுக்குள்ள. அவ சிரிக்கிறா, ஆயிரம் நிலவு எதிரொலிக்கிறது மாதிரி ஒரு சிரிப்பு. அப்படியே லயிச்சு போய் உட்கார்ந்துருக்கிறார். வெளியில இருந்து ஒருத்தர் தட்டுறான், இன்னைக்கு என்ன திதி? அன்னைக்கு அமாவாசை. ஆனா உள்ளுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? ஆயிரம் பௌர்ணமி சுத்திக்கிட்டு இருக்கு. அபிராமி பட்டர் சொன்னார், இன்னைக்கு முழு நிலவு நாள். என்ன சொன்ன? இன்னைக்கு முழு நிலவு நாள். முட்டாளே, இன்னைக்கு அமாவாசை. நீதாண்டா முட்டாள், இன்னைக்கு பௌர்ணமி.
அபிராமி பட்டர் சொன்னார் இல்லையா, வெளி உலகத்துக்கு அது அமாவாசையாக இருந்தது, உள்ளொளி பெருக்கிய ஒருவனுக்கு அது முழு நிலவு நாளாக இருந்தது. அந்த ஆன்மீக ஒளி பாரதிக்குள் இருந்ததால் தான் வறுமையை கடந்து எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று அவனால் பாட முடிந்தது. அவனை பாட வச்சது மனசுக்குள்ளே இருந்த ஆன்மத்தின் ஒளி. ஒரு புதுக்கவிஞன் தான் சொன்னா, பாரதி இறந்து போறதுக்கு திருவல்லிக்கேணி யானை மட்டும் காரணம் இல்லை, அவன் வீட்டில் காலியா கிடந்த பானையும் தான் காரணம்னு. அத்தனை வறுமைக்கு இடையிலும் அவனால் மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ முடிந்தது என்றால் பாரதிக்குள்ளே இருந்த அந்த ஆன்மீக எழுச்சி அதை சொல்ல வைத்தது. அதனாலதான் தீக்குள் விரலை வைத்தால் உன்னை தீண்டும் இன்பம்னு சொன்னான். மகிழ்ச்சின்னு சொல்லலை. மகிழ்ச்சி அப்பப்போ வந்து விட்டு போவது, இன்பம் என்பது நிலையானது. நீங்க இன்னைக்கும் பாருங்க, நம்ம தெக்கத்தி பக்கம் எங்க பக்கத்துல வந்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல தாங்க தீக்குழி இறங்குவாங்க, பூக்குழி இறங்குவாங்க. அந்த அப்படியே தகிக்கிற அந்த வெப்பத்துக்குள்ளே அந்த தீக்குள்ள அப்படியே அனாயாசமா கடந்து போவாங்க. என்ன காரணம்? ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல ஒரு கிராமம் இருக்குதுங்கய்யா. ஒரு அம்மா இருக்கிறாங்க, அப்படியே கொதிக்கிற அடுப்புல கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய்க்குள்ள அப்படியே கையால மாவெடுத்து உள்ள விட்டு பணியாரம் சுடுவாங்க. நாங்களாம் நேரில் போய் பார்த்தோம், ஒருவேளை ஏதாவது ட்ரிக் எதுவும் வச்சுருக்காங்களா அப்படின்னு. நாங்கள் பக்கத்தில் போனாலே அது அப்படியே வெக்க அடிக்குது. ஆனால் அந்த அம்மா அது பாட்டுக்கு கேஷுவலாக ஏதோ ஐஸ் வாட்டருக்குள்ளே கையை விட்ட மாதிரி விட்டுட்டு இருக்கு. என்ன காரணம்? இதயத்திற்குள்ளே இறைவன் என்கின்ற ஒருவன் ஓங்கி உயர்ந்து நின்றால் இந்த வெளி உடலை எந்த ஒரு வெப்பமும் தாக்காது என்பதை இன்றைக்கும் இந்த பூமியில் ஆன்மீகம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதைத்தான் பாரதி சொன்னான், தீக்குள் விரலை வைத்தால் நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுது என்று அவன் கண்ணனை நினைத்து சொன்னான். அந்த சுடர் பாரதிக்குள்ளே எரிந்த சுடர். அதனாலதான் சொன்னான், சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். சுடர் மிகும் அறிவு. நம்ம வீட்டில் விளக்கு பொருத்துறோம்ல, அது சுடர் குறைகிற விளக்கு. எண்ணெய் ஊத்த ஊத்த குறைஞ்சிக்கிட்டே வரும், எண்ணெய் தீர தீர அந்த சுடர் குறைந்து கொண்டே வரும். ஆனால் பாரதிக்குள் எரிந்த விளக்கு இருக்கிறது இல்லையா, அது சுடர் மிகும் அறிவு என்னும் விளக்கு. ஏன்னா அது எண்ணெய் ஊற்றிய விளக்கு இல்லை, பாரதி தன்னையே ஊற்றிய விளக்கு என்பதால் அது சுடர் மிகுந்த அறிவாக ஒளித்து கொண்டே இருந்தது பாரதி. அதனால தாங்க சொன்னான், தின்ன வரும் புலி தன்னையும் அன்பு காட்டு. ஏன்னா அதுல அன்னை பராசக்தி அந்த உருவத்தில் இருக்கு. அது யாரா சொல்ல முடியுமா? புளிய பாரதி எங்க பார்த்துருப்பான்? ஜூல தான் பார்த்துருப்பான், ஐயா சொன்ன மாதிரி. ஏன் இந்த உமா ஊமையை அவன் வைக்கிறான்? உன்னை சுற்றி நிறைய மனுஷங்க இருப்பாங்க, மனுஷ உருவத்தில் இருப்பாங்க. அதில் ஒருத்தன் புலி இருப்பான், உன்னை எப்படா கொன்று திங்கலான்னு காத்துக்கிட்டு பக்கத்துலேயே உட்காந்துருப்பான். உன் முன்னாடி ஒரு பாம்பு இருக்கும், வாய்ப்பு கிடைக்கும் நச்சுன்னு கொத்துறதுக்கு. இந்த பக்கம் ஒரு நரி இருக்கும், உன்னை தந்திரத்தால் கவுக்கிறதுக்கு.
அதெல்லாம் எதிர்த்து ஒன்றும் பண்ணாத, அதுக்குள்ளேயும் பராசக்தி தான் இருக்கு. அவங்ககிட்ட நீ அன்பு காட்டு, அவன் மேலே அருள் காட்டு, அவன் மேலே கருணை காட்டு. இது என்ன ஆகும் தெரியுமா? காலப்போக்கிலே நம்ம என்ன செஞ்சாலும் இவன் நம்ம மேலே அன்பா இருக்கான்டா. ஒரு கட்டத்தில் அந்த அன்பு காட்ட காட்ட அந்த புலியும் அந்த நரியும் அந்த பாம்பும் கூட அன்பு நிறைந்த மனிதர்களாக மாறி விடுவார்கள் என்பதுதான் பாரதி நமக்கு சொல்ல வந்த ஒரு ஆன்மீகத்தின் உச்சகட்டமான அனுபவம். இதை எப்படி பாரதி சொல்ல முடியும்? அவன் வெறும் கவிஞன் தானே. ஒரு கவிஞன் இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? பாரதி சொன்னா, நான் கவிஞன் மட்டும் இல்லப்பா, எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன். இதை ஆஃப் பண்ணிடுங்க, நகர்த்தி வச்சுக்கோங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். இதை யார் சொல்றா? நான் சொல்லலை, இதை நான் எழுதலை. மனதிலே நின்று இதனை எழுதுகின்றாள் மனோன்மணி என் மாசக்தி வையத்தேவி. கையை பிடிச்சி எழுதலை, அவ எழுத சொல்லலை, எழுத வைக்கல, அவளே எழுதுகிறாள். இதை நான் எழுதவில்லை, பாரதி ஒரு சித்தன் என்பதை அந்த மாகாளி மனோன்மணி வைய தேவி எழுதியிருக்கிறார். அதனால தான் பாரதி எழுதுனா, எழுத்தும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம். ஏன்னா அம்பிகை தானே எழுதுறா, தெய்வம் எழுதுகிற எழுதுகோள் தெய்வமாகத்தானே இருக்கும், அந்த எழுத்தும் தெய்வமாகத்தானே இருக்கும் என்று அந்த ஆன்மீகத்தை பாரதி மிகச் சிறப்பாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சரி பாரதி, உன்னை நீ சித்தன்னு சொல்லிட்ட, நீ சித்தன்னா நீ ஒரு பித்தனும் கூட தான், என்ன செய்வ? சித்தன்னா ஏதாவது சித்து வேலை செய்யணும்ல, நீ வானத்தில் பறப்பியா, கடல்ல நடப்பியா, கூடு விட்டு கூடு பாய்வியா, நீ என்ன செய்வ? உடனே விஸ்வரூபம் எடுக்கிறான் பாரதி. என்ன கேட்ட? நீ இப்போ என்னெல்லாம் கேட்டியோ அது எல்லாமே நான் தான். முடிச்சிட்டான். பறவையா மாறணும்னு அவசியம் இல்லை, கடல் மேலே நடக்கணும்னு அவசியம் இல்லை, கூடு விட்டு கூடு பாயணும்னு அவசியம் இல்லை, நீ எதுவெல்லாம் சொன்னாயோ அது எல்லாமே நான் தான். வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான். வானத்தில் பறக்குது பார்த்தியா, காக்கா குருவி எல்லாமே நான் தான். மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான். யானை புலி குரங்கு புழு எல்லாமே நான் தான். காணிலில் வளரும் மரமெல்லாம் நான். காட்டுக்குள்ள வளருது பார்த்தியா, அந்த மரம் எல்லாமே நான் தான். காற்றும் புனலும் கடலுமே நான். வீசுகிற காத்து, அந்த நதி, நதி கட கலக்கிற கடல் எல்லாமே நான் தான். அடுத்து ஒரு வரி சொல்றாங்க, நான் என்னும் பொய்யை நடத்துவோன் நான். நான் அப்படிங்கிறது ஒரு மாயை அப்படின்னு நம்மளுடைய மரபுல சொல்லுவாங்க இல்லையா? நான் நான் சொல்லாதீங்க, அது நிலையானது இல்லை, அது ஒரு மாயை. இந்த நான் என்னும் மாயையை நடத்துகிறவனும் நான் தான் என்று சொன்னான் இல்லையா? அந்த இடத்திலே பாரதி தனக்குள்ளே கடவுளை உருவகப்படுத்துகிறான். நம்ம சொல்லுவோம் எனக்குள்ள கடவுள் இருக்கிறான்னு, ஆனா கடவுளுக்குள்ளே நான் இருக்கிறேன் என்று உணர வைத்தவன் பாரதி. கடவுளை உணர முயற்சி செய்கிறவன் பக்தன், தன்னை கடவுளாகவே உணர்ந்தவன் சித்தன். அதனாலதான் பாரதி தன்னை ஒரு சித்தன் என்று இங்கே அறிமுகப்படுத்தினான். சரிப்பா, நீ சித்தனாவே இருந்துக்கோப்பா, என்ன தொழில் பண்ற?
கேட்பாங்கல்ல, அதான் தொழில் பண்ணணும்ல, என்ன என்ன வேலை பார்க்குற நீ? அவன் சொல்கிறான், மணக்குள விநாயகர் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான கடவுள். பாண்டிச்சேரியில் புதுச்சேரி ஆசிரமத்துக்கு பக்கத்தில் ஆணுலன் மாளிகைக்கு நடுவில் தெருவோட தெருவா வீதிகள் இருக்கிற வீடுகள் இருக்கிற இடத்துல அந்த சின்ன கோயில் இருக்குது. அவருக்கு ரொம்ப பிடித்தமான கோவில். அந்த விநாயகரை பாடும்போது சொல்றார் தன்னுடைய தொழில் என்ன அப்படின்னு. நமக்கு தொழில் கவிதை, சுத்தம், கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு வழியே கிடைக்காது. நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல். ரொம்ப சந்தோஷமியா, நீ நாட்டுக்கு உழ, சோர்வு இல்லாமல் இரு, கவிதை எழுது, குடும்பங்குட்டியை யார் வாழ வைப்பா கேட்போம்ல. அதுக்கு அடுத்த வரியில பாரதி சொல்றான், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சிந்தையே நீ இம்மூன்றும் செய், நீ இதை மட்டும் செய்யு, உன் குடும்பத்தை உன்னுடைய குட்டிகளை அந்த விநாயக பெருமான் காப்பாற்றுவான். அவன் ஏன் உன் குடும்பம் குட்டியை காப்பாற்றணும்? அவர் சொல்றாரு, செய்யும் கவிதை பராசக்தியாலே செய்யப்படும் கான். பராசக்தி தானே அந்த கவிதை எழுத வச்சா, அப்ப அவர் பிள்ளை என் குடும்பத்தை காப்பாத்தி தானே ஆகணும். அப்ப எங்களுக்கு என்ன பாரதி தொழில்? உங்களுக்கு இங்கே தொழில் அன்பு செய்தல் கண்டீர். கவிதை நான் எழுதுறேன், நான் நாட்டுக்கு உழைக்கிறேன், நான் சோர்வு இல்லாமல் இருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் என்ன தொழில் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம, ஜாதி சண்டை போடாம, மத சண்டை போடாம, இனச்சண்டை போடாம அன்பாக இருங்கள் என்று அன்பு செய்வதை தொழிலாக கற்றுக் கொடுத்தது பாரதியின் ஆன்மீக சிந்தனை. பாரதி வரம் கேட்குறான். நாமெல்லாம் போனால் என்னங்க வரங்க எப்போ கோயிலுக்கு போனா? நான் நல்லா இருக்கணும், என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், என் குடும்பம் குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், டென்த்து படிக்கிற பிள்ளை நல்ல மார்க் எடுக்கணும். அது பத்து கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போடுவான், பார்த்துருக்கீங்களா? மொதல் ரவுண்டு வரும்போதே வீடு கட்டணுமா, ரெண்டாவது ரவுண்டு வரும்போதே நான் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், பிள்ளையாரே பதறுவார். ஆனால் பாரதி கேட்ட வரம் என்ன தெரியுமா? ஒரு ரெண்டு விஷயம் சொல்லி நான் நிறைவு பண்ணிடுறேங்க. நீங்கள் தானே என்னைய குறைக்காமல் பேசுவார்னு சொன்னீங்க, நான் குறைக்காம தான் பேசுவேன். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். இதுவரைக்கும் யாருமே இப்படி ஒரு வரத்தை கேட்கவே இல்லைங்க. என்ன வரம் கேட்குறான் இறைவன்ட்ட? மண் மீது உள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு, மரங்கள், இது எல்லாமே நான் செய்கிற வினையால் இடும்பை தீர்ந்து இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழணும். இதை வாழணும்னு நான் உங்ககிட்ட கேட்பேன், நீ அதை சிறுச்செவி கொண்டு திருவுள்ளம் இறங்கி அங்கனே ஆகுக. நான் தான் கேட்பேன், நீ என்ன சொல்லணும்? அப்படியே ஆகட்டும்னு சொல்லணும். கடவுளை சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பாரதியின் பக்தி எப்படிப்பட்ட பக்தி தெரியுமா? சட்டையை பிடிச்சி இழுத்ததெல்லாம் நான் கேட்பேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன், நீ என்ன செய்யணும்? அப்படியே ஆகட்டும்னு சொல்லணுமியா. பாரதியுடைய பக்தி எவ்வளவு எளிமையான பக்தி தெரியுமா? இயற்கை எளியவர்களை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கை பாரதியுடைய பக்தி. இப்போ சுனாமி வந்தப்ப பாருங்களேன், மனுஷங்க தான் பாதிக்கப்பட்டாங்க. இந்த ஆடு, நாய், கோழி, பறவை எல்லாம் தப்பிச்சு ஓடி போயிருச்சு. கவனிச்சிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு உள் உணர்வு இருந்தது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு. சுனாமி வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் ஏரியாவை காலி பண்ணிருச்சு. அகப்பட்டு கொண்டது எல்லாமே ஆறறிவு மனுஷங்க தான். இயற்கை எளிய உயிர்களை காப்பாற்றுகிற ஒரு சக்தியை அவர்களுக்கு தெரியாமலேயே கொடுத்திருக்கிறது. இந்த கொரோனா வந்தப்ப பாருங்க, ரொம்ப ஹைஜீனிக்கா இருந்தவங்க, ரொம்ப சுகாதாரமா இருந்த பணக்காரங்களுக்கு கூட கொரோனா வந்தது. ஆனா தெரு தினமும் தெருவில் இறங்கி குப்பை அள்ளுகிற சர்வசாதாரணமாக தெரிந்த துப்புரவு பணியாளர்களுக்கும் இந்த பைத்தியமா தெரிஞ்சவங்களுக்கும் பிச்சைக்காரங்களுக்கும் கொரோனாவே வரலங்க. இது எப்படி? இயற்கை எளியவர்களை காப்பாற்றும், ஏனென்றால் இயற்கை வடிவில் இறைவன் இருக்கிறான் என்று பாரதி நம்பினான். அதை அவன் ஒரு கவிதையில சொல்றான், பிழைத்த தென்னந்தோப்பு. ஒரு இடத்துல பயங்கர புயல் காத்து வந்துருச்சு, எல்லாமே இடிஞ்சு தரமட்டமாகி சேதமாகி கிடக்குது. சிறிய திட்டையிலே உளதோர் சென் தென்னஞ்சிறு தோப்பு, சின்ன ஒரு தோப்பு, அது வறியவன் உடைமை, அதனை வாயு பொடிக்கவில்லை. எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஒரு சாதாரண ஒரு ஏழையுடைய சின்ன தென்னந்தோப்பு அழியவே இல்லை. ஏனென்றால் அவன் ஏழை, அதனால் வாயு பகவான் அந்த இடத்தை பொடிக்கவில்லை, நொறுக்கவில்லை என்று பாரதி சொல்றான். வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கை அவன் நமக்கு சொல்றான். எவ்வளோ பெரிய ஆட்கள் சுத்தி இருக்கட்டும், நம்ம சாதாரண ஆளுதான், நம்ம நல்லவங்களா இருந்தா கடவுள் நமக்கு துணை இருப்பான் என்கின்ற நம்பிக்கையை பாரதி கொண்டு வந்து தருகிறான். கடைசி ஒரே ஒரு விஷயம், பாரதியின் ஆன்மீகத்தின் உச்சம் என்ன தெரியுமா? பெரிய உச்சம் கண்ணன் மேல அவன் பாடின பாடல்கள் தான். இது வரைக்கும் காலம் காலமா கடவுள் மேல உள்ள அன்பை, பக்தியை நாம எப்படி கொடுத்தோம்? சேவை மூலமாக கொடுத்தோம், தொண்டு மூலமாக கொடுத்தோம். ஒருத்தங்க பூ கட்டி ஆண்டாள் போட்டா அது அவளுடைய பக்தி. சில பேர் உழவார பணிகள் செய்வாங்க, அந்த கோயிலை எல்லாம் சுத்தப்படுத்துவாங்க, அது அவங்களுடைய அன்பு பக்தியா மாறுது. சிலர் கடவுள் மேல பாடல்கள் பாடுவாங்க, சிலர் கடவுளை அலங்காரம் பண்ணுவாங்க, சில பேர் சப்பரத்தில் வச்சு தூக்கிட்டு போவாங்க, சிலர் குங்கிலியம் வாங்கி போடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு தொண்டு செய்வதன் மூலமாகத்தான் தன்னுடைய அன்பை அவனுக்கு நிரூபிச்சாங்க. கடவுளுக்கு சேவை செய்வதன் மூலமாகத்தான் பக்தியை நிரூபித்தார்கள். ஆனால் பாரதி ஒருவன் தான் இத்தனை நூற்றாண்டுகளாக யாரும் செய்யாத ஒன்றை செய்தான். யாரெல்லாம் தொண்டு செய்து இறைவனை வேண்டினார்களோ அந்த இறைவனையே தனக்கு தொண்டு செய்ய கூப்பிட்டான். கண்ணனை காதலியாக, தந்தையாக, தாயாக, சத்குருவாக சொன்ன பாரதி கண்ணன் என் சேவகன் என்று கொண்டு வந்து நிப்பாட்டினான். கண்ணன் என் வேலைக்காரன். இதுல இன்னொரு நுட்பம் இருக்கிறது. கண்ணனை தாயாய், தந்தையாய், மந்திரியாய், சத்குருவாய் எல்லாமாவும் ஏன் சொல்றான் தெரியுமா? நீங்க தந்தையை பார்க்கும்போது கண்ணன் ஞாபகம் வரணும், தாயை பார்க்கும்போது கண்ணன் ஞாபகம் வரணும், காதலியை பார்க்கும் போதும் கண்ணன் ஞாபகம் வர வேண்டும், வேலைக்காரனை பார்த்தால் கூட கண்ணனின் நினைவுதான் வர வேண்டும். எல்லோருக்குள்ளும் கண்ணன் இருக்கிறான் என்கின்ற உணர்வு நமக்கு வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு வேஷம் போடுவோம், மாறு வேஷம்லாம் போடுவோம் இல்லையா? மாறு வேட போட்டிக்கு போகும்போது கண்ணனா வேஷம் போடுவோம், அம்மனா வேஷம் போடுவோம், இயேசு கிறிஸ்துவா வேஷம் போடுவோம். ஆனால் வேடங்கள் வேறு, உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தை ஒன்றுதான். அந்த உணர்வை கண்ணனை வைத்து நமக்கு கொடுத்தது நம்முடைய மகாகவி பாரதி. அதனாலதான் அவன் ஒரே வார்த்தையில சொன்னான், அந்த வேலைக்காரன் என்னெல்லாம் செய்வான், நிறைவு பண்ணிடுறேன். மாடு கன்று மேய்த்திடுவேன். இதுல நுட்பம் கவனிங்க. நம்மளுடைய சைவ மதம் என்ன சொல்லுகிறது? பதி பசு பாசம் அப்படின்னு சொல்லுது. இறைவன் என்கின்ற பதியை இந்த பசுங்கிற மனுஷன் அடைய முடியாததுக்கு இந்த பாசங்கிற தலைகள் இறுக்கி கட்டிட்டு இருக்குது. நான் பாஸ் மாடு கன்று மேய்த்திடுவேன். என்ன சொல்றான்? இந்த மாடா இருக்கிற நம்மளையெல்லாம் தீய சக்திக்கு போகாம நமக்கு மேய்ப்பராக இருந்து வழி நடத்திடுவேன், மக்களை காத்திடுவேன், வீடு பெருக்கி விளக்கேற்றி வைத்திடுவேன். மனசுக்குள்ள இருள் புகுந்து உக்காந்துருக்கோம்ல, அந்த இருளை எல்லாம் அகற்றி நானே விளக்கேத்தி வச்சிருவேன். கற்ற வித்தை ஏதும் இல்லை, ஏன்னா அவன் தானே கடவுள், அவனுக்கு ஏது வித்தை, எல்லா வித்தைக்கும் அவன் தான் தலைவன். நான் காட்டு மனிதன் சொல்லிட்டு, சரிப்பா எல்லாம் இருக்கட்டும், உனக்கு என்ன கூலி வேணும், சம்பளம், உனக்கு ஆண்வல் பே எவ்வளோ வேணும், எவ்வளோ சம்பளம் வேண்டும் என்று கேட்கும்போது கண்ணன் ஒற்றை வார்த்தையில் சொல்லுகிறான், நெஞ்சில் உள்ள காதல் பெரிதனக்கு காசு பெரிதில்லை என்று கடவுள் வேலைக்காரனாக வந்து சொல்லுகிறான். நாம் கடவுளுக்கு நன்கொடை கொடுக்கறதுனாலையும், நம்ம நிறைய பணம் கொடுத்து முன்னாடி வரிசையில் போய் வழிபாடு செய்கிறதுனாலையும், நாம் அன்பளிப்புன்னு பெருசு பெருசாக எழுதி வைக்கிறதுனாலையும் கடவுள் நம் பக்கத்தில் வந்துவிட போவதில்லை. நெஞ்சில் உள்ள காதல் மட்டும்தான், அன்பு மட்டும்தான் கடவுளை கொண்டு போய் சேர்க்க முடியுமே தவிர காசு பணத்தால் கடவுளை ஒருபோதும் அறிய முடியாது என்று அழுத்தி உரக்கச் சொன்னவன் பாரதி. அதனால தான் இருட்டு என்பது குறைந்த ஒளி என்று சொன்னான். உங்களாலே என்னாலையும் சொல்ல முடியுமா? இருட்டுங்கிறது இருட்டு தான் நமக்கு, கரண்ட் போயிட்டாலே கண்ணு போன மாதிரி தான் அர்த்தம். ஆனால் பாரதி தான் சொன்னான், இருள் என்பது குறைந்த ஒளி. எவனுக்குள் ஆன்ம ஒளி இருக்கிறதோ அவன் இருட்டுக்குள்ளும் ஒளியை மட்டுமே தரிசிப்பான் என்பதுதான் பாரதியின் உன்னதமான உயர்ந்த சிந்தனை. நம்ம எப்பயுமே பாரதியுடைய இறுதி ஊர்வலத்துக்கு கொஞ்சம் பேர் தான் போனாங்கன்னு ரொம்ப வேதனைப்படுவோம், வருத்தப்படுவோம். ஆனால் நான் இன்றைக்கு யோசித்து பார்க்கிறேன், பாரதியின் இறுதி ஊர்வலத்துக்கு யாரெல்லாம் வரவில்லையோ அவர்களையெல்லாம் கையெடுத்து தொழுகிறேன். அவர்கள்தான் பாரதியை உண்மையாய் புரிந்து கொண்டவர்கள். ஏன் தெரியுமா? இறப்பே இல்லாதவனுக்கு எதற்கு இறுதி ஊர்வலம் என்று அவர்களுக்கு தான் தெரிந்திருக்கிறது. அதனால தான் ஒருத்தனும் போல.
ஆனால் சாவவே இல்லையா, சாகாத ஒருத்தனுக்கு போய் நீங்கள் போய் சடங்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு போகாத மனிதர்கள் தான் பாரதியை புரிந்து வைத்திருக்கிறார்கள். எங்கேயெல்லாம் ராமன் கதை பேசப்படுகிறதோ அங்கேயெல்லாம் அனுமன் இருப்பான் என்பது ஒரு ஐதீகம். இங்கே பாரதியின் பாடல் பாடப்படுகிற இடத்தில், பேசப்படுகிற இடத்தில், தமிழ் உச்சரிக்கப்படுகிற இடத்தில் பாரதியும் ஒரு ஆளில்லாத நாற்காலியில் உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு, பக்கத்தில் இருப்பவரின் தோள் மேல் கை போட்டுக்கொண்டு சபா சொல்லி ரசிப்பான் என்று என்னால் உணர முடிகிறது. உங்களாலும் உணர முடிந்தால் நீங்கள் எனக்கும் பாரதிக்கும் சக இருதயனாக இருக்கிறீர்கள். இதுதான் பாரதி கண்ட ஆன்மீகம். நன்றி, வணக்கம்.
அருமை. அவர்கள் பாரதி எப்படி ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தான் என்பதற்கு ஏறத்தாழ அவனுடைய படைப்புகளில் இருந்த எல்லா பாடல்களையுமே தொட்டு காட்டி சொன்னார்கள். மதம் வேற, ஆன்மீகம் வேற. அது ரொம்ப அழகாக சொன்னார்கள். கண்ணனை காதலியாக பார்த்தது, கண்ணனை நண்பனாக பார்த்தது, அதை விட கண்ணனை வேலைக்காரனாக பார்த்தது, ரொம்ப அழகாக சொன்னார். அந்த பாட்டு ஒரு பழைய சினிமாவில் ரங்காராவ், எஸ் வி ரங்காராவும் நடிகர் திலகமும் நடித்த ஒரு படத்தில் பாட்டாகவே வந்தது. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான். ரொம்ப அழகாக ஆன்மீக சிந்தனைகளை சொல்லி நடைமுறை செய்திகள். அந்த ஒரு பாட்டியம்மா கொதிக்கிற எண்ணெயில் பாரதி என்ன சொல்கிறான், தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாக்கு. நடைமுறையில் அந்த பாட்டியம்மா கொதிக்கிற எண்ணெயில் கைவிடுவாங்க. ராஜபாளையமா அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில். ஆ, நான் இணையத்தில் பார்த்தேன், கொதிக்கிற எண்ணெயில் அப்படியே கைவிடுது அம்மா. அப்படி வடை சுடுவாங்க. நமக்கு பல பேர் இந்த வாயில் வடை சுடுறவங்கள தான் தெரியும். ஆனால் கொதிக்கிற எண்ணெயில் கைவிட்டு வடை சுடுற அந்த அம்மா ரொம்ப அழகாக சொன்னாங்க. ரொம்ப சிறப்பாக செய்தீங்கம்மா கவிதா ஜவஹர். உங்களுக்கு எல்லார் சார்பிலும் வாழ்த்துக்கள். நீங்களும் அவர்களை வாழ்த்த வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து என்னுடைய அன்பு தங்கை பர்வீன் சுல்தானா அவர்கள் பாரதியினுடைய தேசிய சிந்தனை என்கிற தலைப்பிலே கருத்துரையாற்ற வருகிறார். அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
அறிமுகம் தேவையில்லை. கவிக்கோவை வாப்பா என்று வாஞ்சி.